ஹாய் ஹலோ நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்பர். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, போர்ச்சுன் டெல்லிங் பிரின்சஸ் மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கல, கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அப்பா உங்களுக்கு கதை புரியும். வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம்.
க்யூட்டாக பார்த்துட்டு ஃபேமிலியில் ஒரு ஆள். அப்போ அவன் எழும்பிட்டு வரான். எழும்பிட்டு வந்து கம்லியாட்ட கேட்குறான், நான் ஓவராக உன்னை இது புஷ் பண்ணிட்டேனே ஏரியானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்மளோட இவன் சியோல் சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, ஆனாலும் எனக்கு ரொம்ப நல்லா இருந்துக்கிண்டா. அப்போ நம்ம கம்லியா நினைக்கிறா, ஓ நல்லா இருந்திக்கா, ஆனால் அது அனுபவிச்சே என் உடம்பு தானடா உன்கிட்ட ஸ்வாட்மன்ஷிப்பை பற்றி உனக்கிட்ட டீச் பண்ண சொல்லி நான் தான் அனுபவிச்சால் அப்படின்னு நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டு இருக்கா. அவனுக்கு திட்டி போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் பெட்டராக சண்டை போடுவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, எது அடுத்த முறையா, இவன் இன்னும் மறைஞ்சி போகலையா, இவன் ராசா நிறைவேறிட்டு அப்படின்னு நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டுச்சா அவனுக்கு. அப்போ அங்கெல்லாம் கட் பண்ண நம்ம ஹீரோயின் கேக் எடுத்துக்கிட்டு யாருக்கே பேத்திட்டுச்சா. க்யூட்டாக கேக்கை எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் அவட கையாலேயே செஞ்ச கேக்குனாலாம் சொல்லி பெருமையாக பேத்திட்டுச்சா. யாருன்னு பார்த்தா லுட்வில்ற ரூமுக்கு வந்தியா அந்த அவன்ற அப்போ ஆஃபீஸுக்கு. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, லுட்வில்ற இதுக்கு நான் தான் பெஸ்ட் டைம் வரேன் இதுதான். ஏன்னா லுட்வில்ற பக்கம் தலை வச்சு கூடி படுக்காமல் இருந்தேன்னா பெஸ்ட் டைம் வரேன். நம்ம ஹீரோயின் அந்த கேக்கை லுட்வில்ற மேசையில் எடுத்து வைக்கிறா. வச்சு போட நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இதை டேஸ்ட் பண்ணி பாரு, இது ரொம்ப நல்லா இருக்கு. லுட்விலும் எடுத்துவிட்டு எதுக்கு அதெல்லாம் பண்ணுறா, வந்த விஷயத்த சொல்லுன்றான் லுட்வில். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, ஓஹோ விளங்கிடிக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்மட ஹீரோயின். அப்போ பார்க்குறான் நம்ம லுட்வில், ஓ இவ எப்படி இவ்வளோ ஸ்வாட்மன்ஷிப்பில் இவ்வளோ டெவலப் ஆனா அப்படின்னு லுட்வில் ஒரு மாதிரி நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதை லுட்வில் கேட்குறான், எப்படி இதெல்லாம் கற்றுக்கிட்டா நீ அப்படின்னு லுட்வில் கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் சமாளிக்கிறதுக்காக வேண்டிய அது சும்மா அப்பா ட்ரைனிங் எடுக்கிறேன் அப்படின்னு லுட்வில் சிரிக்கிறான் நம்ம ஹீரோயினை பார்த்து ஒரு மாதிரி. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறான், எதுக்கு இப்போ இவன் சிரிக்கிறான் வில்லத்தனம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்கா. ஒரு மாதிரி பயத்திலே பார்த்துட்டு அண்ணன் என்ன சொல்லிடுவானாடா. அப்போ அவன் சொல்கிறான், நீ என்கிட்ட சொல்ல மாட்டான்ட்டு விளங்குது, நீ சொல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, உன்கிட்ட ஏதோ சீக்கிரட் ஒன்று இருக்கு, அதை நீ உன்னை தோணைக்குள்ள வந்து சொன்னால் போதுங்க என்கிட்ட, அது மட்டும் நான் பொறுமையாக தான் இருப்பேன், யார்கிட்டையும் ஒன்றும் பேசவே மாட்டேன், நீ சொல்லவே தேவையில்லை என்கிட்ட. நம்ம ஹீரோயின் சிரிக்கிறா. அண்ணன் புரிஞ்சுக்கிட்டானா என்கிட்ட சீக்கிரட்டை வெளியே சொல்ல போகிறான், அந்த கோஸ்ட்டை பற்றி சொல்ல போகிறான்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இருக்கா, சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஹா ஹா ஹா, ஒரு வழியாக உனாச்சி என்னைய புரிஞ்சுக்கிட்டானே அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா ஹாப்பியாக. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ரொம்ப நன்றி அண்ணா அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ பார்க்குறோம் நம்ம ஹீரோயின் அங்கே நம்ம ஹீரோயின் கொடுத்த அந்த பூவெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட் எபிசோட்லேயே செகண்ட் எபிசோட்லேயே நம்ம ஹீரோயின்ட்டு கொடுத்திப்பான் அவன்கிட்ட பூ. அதை நம்ம ஹீரோயின் பார்க்குற அதிர்ச்சியாக, எது இந்த பூவா அப்படின்னு நம்ம ஹீரோயின் அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு, எந்த பூ இன்னம்மா வச்சு லுட்வில் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துப்புட்டு, சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்புறா. லுட்வில் பார்க்குறான், அவள் அந்த பூவை தந்தா எனக்கு அப்படின்னு லுட்வில் பார்த்துட்டு அதை பத்திரமா தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலில் நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு பாட்டு படிக்கிட்டு வரா. ஓ ஹஹா அப்படின்னு நம்ம ஹீரோயின் பாட்டு படிக்கிட்டு வரைக்கல பின்னால் இருந்து ஒருத்தர் ஆச்சரியமாக பார்க்குறான். யாருன்னு பார்த்தா நம்மளோட ரவி. ரவி அந்த வழியெல்லாம் தான் வரான். ரவி வந்துட்டு கேட்குறான், என்ன வேலையாக போனீங்க லுட்வில்ற ஆஃபீஸுக்கு அப்படின்னு நம்ம ரவி கேட்கும். நம்ம ஹீரோயின் சொல்கிறா, லுட்விலி கேக் எடுத்துகிட்டு போயிருந்தேன் அப்படின்னு. அப்போ நம்ம ரவி சொல்லிக்கிட்டு இருக்கான், கேக்கா அப்போ ஏன் எனக்கு தரல அப்படின்னு நம்ம ரவி கேட்குறான் ஒரு மாதிரி. அப்போ நம்ம ஹீரோயின் எது வேணுமா உனக்கு கேக் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. அப்போ ரவி சொல்லிக்கிட்டு இருக்கான், தந்தா பரவாயில்ல அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்க்குறா, எந்த கேக் வேணுமா, சரி நெக்ஸ்ட் டைம் தாரேன்டோ. அவனுக்கு கோமரு. அப்போ நம்மட இதெல்லாம் நம்மளோட சியோல் பின்னால் இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இன்ட்ரெஸ்டிங்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே அகாடமியை தான் காட்டிட்டு இருக்காங்க. அகாடமியில் நம்மளோட ஹீரோயின் எதையை பார்த்து சிரிச்சுக்கிட்டு ஹா ஹா ஹான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்மளோட இவன் ஆர்சியன் வந்து நம்ம ஹீரோயினுக்கு ஒரு காசை கொடுக்குறான். நம்ம ஹீரோயின் பாட்டு படிச்சுட்டு இருக்கா, லா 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 எனக்கு காசு கிடைச்சிட்டே ஆண்டு நம்ம ஹீரோயின் சந்தோஷத்தில் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கா, எனக்கு காசு கிடைச்சின்ற சந்தோஷத்தில். அப்போ அந்த காசையே குறுகுறுன்னு ஊற்று பார்த்துக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயின். அப்போ ஆர்சியன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஐ பணக்கார லேடி நான் பேசுகிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு. நம்ம ஹீரோயின் ஆமாம் நான் பணக்கார லேடி அப்படின்னு நம்ம ஹீரோயின் சந்தோஷத்தில் குதிச்சுக்கிட்டு இருக்கா, காசு கிடைச்ச சந்தோஷத்தில். அப்போ நம்ம ஹீரோயின் நினைச்சி பார்க்குற அங்கேயெல்லாம் காசு பெருமதி ரொம்ப அந்த மேஜிக் ஸ்டோன்லாம் சரியான பெருமதி, அதை விற்று நிறைய காசு எடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இருக்கா. அந்த மேஜிக் ஸ்டோனை வச்சு அதில் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இதெல்லாம் செய்யலாம் ஸ்டோன்லாம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துட்டு அந்த மேஜிக் ஸ்டோனெல்லாம் நான் பணக்காரியாக போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இருக்கா. தங்கத்திலேயே புரள போகிறேன் நான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கனவெல்லாம் கண்டு கனவு கோட்டையை கட்டி வச்சுக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின் அதெல்லாம் வச்சுக்கிட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ நம்மளோட ஆர்சியன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, காசை முதல்ல ஒழுங்காக பயன்படுத்த கற்றுக்க, வீணை செலவழிக்காத அப்படின்னு ஆர்சியன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்க்குறான். அவனை பார்த்துப்பிட்டு சொல்கிறான், எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் எதையோ யோசித்து பார்த்துப்பிட்டு சொல்கிறான். அந்த காசு இல்லாத அருமை எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. ஏன்டா நாங்கள் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு. அப்போ ஆர்சியன் பார்க்குற, இது சாப்பாடு கஷ்டப்பட்டீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவனோட பேக் ஸ்டோரியை சொல்கிறா. அவங்க அம்மாவும் நம்ம ஹீரோயினும் லுட்விலும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அவங்க சாப்பாடு இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் அவங்க அனாதையாக நடந்து வரக்குள்ள யாரோ விழுந்திருக்கிறத பார்க்குறாங்க கீழே. அவங்கள எடுத்து பார்க்க அது நம்மளோட டியூக். அவங்க ரெண்டு பேரும் உறங்க மனசெல்லாம் விரும்பி கல்யாணம் முடிக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ ஆர்சியன் பார்க்குறான், இது எனக்கு தெரியா உண்மையிலேயே தெரியா அப்படின்னு ஆர்சியன் ஒரு மாதிரி ஃபீலிங்காக சொல்லிக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் பரவாயில்ல இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு ஒரு மாதிரி க்யூட்டாக அந்த காசை அவன்கிட்ட நீட்டுறான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் பார்க்குறான், என்னதுக்கு என்கிட்ட சார் அப்படின்னு நம்ம ஹீரோயினை பார்த்து அவன் கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறான், இது எனக்கு இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த காசை நீட்டிக்கிட்டு. அப்போ ஆர்சியன் பார்க்குறான், என்ன செய்ய இதை உனக்கு நம்மளோட செப்ரஹான் தர சொன்னார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் நான் ஆர்சியன் நம்ம ஹீரோயினை பற்றி. அப்போ செப்ரா சொல்லிட்டு இருந்தீங்க, இந்த காசை வச்சு நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு அவர் சொல்லிப்பார். ஓனா நீ ஒரு பிஸ்னஸ் தொடங்கு, அதில் நிறைய சம்பாதிக்கலாம் நீ அப்படின்னு நம்ம ஹீரோயின்ற ஐடியாவே அவர் ஸ்ட்ராட்டஜியை போட்டு மாற்றி விட்டிப்பார். நம்ம ஹீரோயினுக்கு இது புதுசாக இருந்துச்சு. அப்படியா, அப்போ அப்படி செய்வாங்கன்னாண்டு நம்ம ஹீரோயின் அவனோட ஐடியாவை மாற்றி இப்போ அதெல்லாம் இப்போ நம்ம ஹீரோயின் யோசித்து போட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா ஒரு மாதிரி. நம்ம ஹீரோயினுக்கு சரியான அதிர்ச்சி. இந்த மேஜிக் ஸ்டோன் நான் நினச்சி ஓரளவு ஃபேமஸ், ஆனால் அவ்வளோக்கு ஃபேமஸாக இருந்துச்சுன்னு நான் கனவுல நினச்சி பார்க்கல அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இருக்கா. இதை வாங்குறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்கன்னு நினச்சி நம்ம ஹீரோயின் வில்லத்தை நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இதை நம்ம சிரிச்சுப்பட்டு இந்த காசை நீ ஆர்சி செப்பரேட்டே இது கொடுத்துட்ரு ஆர்சியன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் காசை கொடுத்துட்டா அவன்ட்டு. அப்போ கொடுத்து பிடிக்கல அங்கே ஆர்சியன் கேட்குறான், யார் அது உன்னை பின்னால் இருக்கிறே அப்படின்னு கேட்கும். நம்ம ஹீரோயின் திரும்பி பார்க்குறா யாருன்னு டவுட்டோடைய. அங்கே பார்த்தா இவன் வந்து நிற்கிறான் நம்மளோட சியோலை. அப்போ சியோலை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஏ உன்னை நான் பின்னால் ஃபாலோ பண்ணிட்டு வரவான்ல சரி என்னத்துக்கு நீ இங்கே வந்தா அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவனை பார்த்து திட்டிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஆர்சி இந்த இவன் சியோல் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஏங்க அவனுக்கு விலங்கு ஏன்னா நான் இருக்கிறேன்டா. நம்ம ஆர்சினுக்கு சரி கடுப்பாகுது, என்ன இவன் யார் இவன் கம்மியாக பின்னால் ஃபாலோ பண்ணிட்டு வரான், யாராக இருக்கீங்க அப்படின்ட்டு இவன் சரியான கேள்வி. அப்போ நம்ம ஹீரோயின் ஆச்சரியமாக பார்க்குறான் அவனை. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இவனால் என்னைய பார்க்க முடியுங்கன்னாண்டு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் ஆச்சரியப்படுறா. அப்புறம் அங்கே யாருன்னு பார்த்தா நம்மளோட லைலா வந்துட்டா. லைலா வந்து கமலியா அப்படின்ட்டு ஓடி வரா. உன்னையெல்லாம் நான் எங்கேயெல்லாம் தேடினேன் அப்படின்னு கமலியா லைலா டைலாக் சொல்லிக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டா கமலியா கிட்ட கையில் கூடையோட. அப்போ நம்ம ஹீரோயினை பார்த்து கமலியா நான் உன்னை எங்கேயெல்லாம் தேடினேன், ஒரு வழியாக நான் உன்னைய கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு கூட நம்மளோட ஆர்சியனை பார்க்குறா. பார்த்துட்டு ஹலோ அப்படின்னு நம்மளோட லைலா சொல்கிற ஆர்சின்னு ஒரு மாதிரி முறைச்சி பார்க்குறான். அட்டியே யார் நீ அப்படின்னு நம்ம ஹீரோயினை பார்க்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் அவனை பார்த்து சொல்கிறா, ஏ அப்படியெல்லாம் முறைச்சி பார்க்கக்கூடாதுன்னு அவன் சிரிக்கிறான். சரின்ட்டு ஓகே டாக்காட்டான் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் லைலாவை நினச்சி பார்க்குறா. லைலா அவனை சமாதானப்படுத்தி அவனை திருத்தி எடுப்பா. அவங்க அப்பாவை அவன் கொண்டது போகிறோன்னு நினச்சி பார்த்துவிட்டு அந்த சீனே மாறிட்டு என்ன சீரை இதுக்கு இப்போ அப்படின்னு நம்மளை ஹீரோயின் நினச்சி பார்த்துக்கிட்டு அப்போ லைலா கூப்பிட்றான் நம்ம ஹீரோயினை. என்னன்னு கேட்குறான் நம்ம ஹீரோயின். என்ன லைலா என்னத்துக்கு மீட் பண்ண வந்தான்னு கூப்பிடுவோன்னா அவன் கூட்டிகிட்டு போய்த்தா லைலா வா என்னைக்கு என்ன பின்னால் கூட்டிகிட்டு போய்த்தா. அங்கே பார்த்தா கேக்கு விதவிதமான இனிப்பு ஐட்டங்களை அடுக்கி வச்சிக்கா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, என்ன இது அப்படின்னு நம்ம ஹீரோயின் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கா அவ. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இதெல்லாம் திண்டேன்னா நான் குண்டா போய் தருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா நம்மளோட ஹீரோயின். அப்போ லைலா அப்படியெல்லாம் குண்டா போக மாட்டான்னு சொல்லவும் நம்ம ஆர்சியனை பார்த்து கொடுக்குற அந்த இதை கொஞ்சம் தின்னுண்டு. அப்போ ஆர்சியன் சொல்கிறான், எனக்கு இனிப்பு சாப்பாடெல்லாம் பிடிக்காது நான் தின்றலான்ட்டு. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, எது இனிப்பு சாப்பாடு பிடிக்காது தின்றலையா அப்படின்னு பார்க்கவும் அவன் ஆமாம் எனக்கு உண்மையிலே இனிப்பு சாப்பாடு பிடிக்காது நான் தின்றலாண்டவன். நம்ம ஹீரோயின் க்யூட்டாக அவனை முறைச்சி பார்க்குறான். அட்டை என்னடா சொல்கிறாடியே இனிப்பு பிடிக்காதா அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிவிட்டு அதை கரண்டியால் குத்தி நம்ம ஹீரோயின் வில்லத்தனம் ஒரு முறை முறைச்சி பார்த்துப்புட்டு ஆர்சின்ற வாய்க்குள்ளேயே ஒரு சொரு ஆர்சின்னு அதை கடிச்சு திட்டுட்டு இருக்கான். ஆர்சியன் அப்போ நினைக்கிறான் இது ரொம்ப கேவலமாக இருக்கு அப்படின்னு ஆர்சியன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் அவனுக்கு வாயில் ஊட்டி விட்டா. அப்போ நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குறா, ஏ அப்போ நான் முத தந்தேனே கேக் அதை திண்டியடா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்கவும் அப்போ அவன் சொல்லிட்டான், அது நான் என் தம்பிக்காக தான் தின்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் ஆர்சியன் முறைச்சிக்கிட்டு இருக்கான். இது ரொம்ப கேவலமாக இருக்கு இந்த கேக் அப்படின்னு அவன் கண்ணீர் விடுற மாதிரி முறைச்சிட்டான் நம்ம ஹீரோயின். அப்போ அந்த ஜூஸ் குடின்னு ஜூஸ் எடுத்து கொடுத்துட்டியா அவனுக்கு. லைலா பார்க்குறா, ஒன்றும் இங்கே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டியா. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, என்ன லைலா என்ன அப்படி பார்க்குறா அப்படின்னு நம்ம ஹீரோயின் லைலா பார்த்து கேட்டுட்டிருக்கா. ஏதாச்சும் விஷயம் சொல்லணுமா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்கவும் லைலா சொல்லிக்கிட்டு இருக்கா, ஆமாம் கமலி அவன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு கூட அவங்க எதையை பற்றி பேசிட்டியாங்க. அந்த ராயல் பிரின்சஸ் அவர் வரப்போகிறாரு, மீட் பண்ண போகணும் நம்மெல்லாம் ரெடி தெரியும் தானே உனக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின்ட்ட லைலா. இப்போ நம்ம ஹீரோயின் அவன்ற பேரை கத்தோடனே ஒரு மாதிரி நம்ம ஹீரோயின் பயந்துட்டா. சரியா பயந்துருச்சுக்கல. அவனே லெட்டர் அனுப்பிக்கான் நம்ம ஹீரோயினுக்கு, கைப்பட எழுதிருக்கான். நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவன் யாருக்கு இப்படியான லெட்டர் எழுத மாட்டான், நம்மளுக்கு ஏன் இப்படி லெட்டர் எழுதிருக்கான் இவன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்க்குறா. அப்போ ஏதோ இவன் வில்லத்தனமான பிளான் வச்சுச்சா நம்மளுக்கு அப்படின்னு நம்ம ஹீரோயின் சரியான ஒரு பயத்துலேயே அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி படிச்சு பார்க்குறா. அந்த லெட்டரில் ஏதோ போட்டுருக்கு நண்பா. அதோட எபிசோட் முடியுது காய்ஸ்.
நான் ரீட் பண்ண வெப்சைட்டில் இந்த மான்காவோட எபிசோட் முடிஞ்சிட்டு நண்பா. நீங்கள் வேணுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் வேறு வெப்சைட்டில் தேடி இந்த மான்காவோட அடுத்த எபிசோட் போடுறேன் நண்பா. பாய்.